குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஒரு பக்கம் கடவுள் இருக்காருன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான சிவவாக்கியரே கோவிலுக்கு போய் சிலைகளை வழிபடுறது முட்டாள்தனம்னு சொல்லியிருக்காரு. இதை எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுன்ட்டு குழப்பமா இருக்கா? எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். இந்த சேனலை முதல் தடவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவெல்லாம் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடவுள் இந்த வார்த்தை எல்லா மதத்துலேயும் யூஸ் பண்ணுற ஒரு பொதுவான வார்த்தையாக இருக்குது. சரி, மதங்களுக்கு அப்பாற்பட்டு நிற்கிற இந்த வார்த்தையை முதல்ல பிரித்து பார்க்கலாம். கடவுள் என்ற வார்த்தையிலேயே இதுக்கு விட தெரியும் உங்களுக்கு. கடவுள் இதில் பிரித்து பாருங்க, கட உள். இதில் என்ன புரியுது? உள்ள கடந்து போகிறது தான் கடவுள்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்குள்ள கடந்து போய் நம்ம யார் என்று உணர்றது தான் கடவுள்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து பழமொழிகளும் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. அண்டத்தில் சர்வமாய் இருப்பவன் உன் பிண்டத்தில் உயிராய் இருக்கிறான். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் முழுசும் பரவி இருக்கிற கடவுள் நம்ம பிண்டத்திலையும் இருக்காருன்னு சொல்கிறாங்க. பிண்டம்னா என்ன? நம்ம உடம்பு. மறுபடியும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிறோம். அதாவது நம்ம உடலுக்குள்ள கடந்து போய் தேடி கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. அப்படி கடந்து போன சில மனிதர்களும் ஞானிகளையும் தான் இன்னைக்கு நம்ம கடவுளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடவுளாக பார்க்குற எல்லாருமே அவர்களை உணர்ந்து இந்த பிரபஞ்சத்துல இருந்து சக்திகளை பெற்றாங்க. இயற்கையோட பஞ்சபூத சக்திகளை அடைஞ்சாங்க. கடவுள் இருக்காருன்னு சொல்லவங்களுக்கு தனக்குள்ள கடந்து போய் பார்த்தாதான் அதை உணர முடியும் என்று சொல்லும் பொழுது, கடவுளை கண்ணுல காட்டு கண்ணுல காட்டுன்னா எதை காட்ட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல போனா யாராலையும் ப்ரூவே பண்ண முடியாது. ஆனா எல்லாராலையும் உணர முடியும். கடந்த யுகத்துல கடவுள் வாழ்ந்ததுக்கான புராண கதைகளும் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க யுகத்துல ஏன் கடவுள் வரமாட்டேன்றாங்க என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. தியான சக்தி மூலயமா நம்ம எண்ணங்களுடைய அலைவரிசையில ஒளியை விட அதிவேகமா பயணிச்சு வேறு கிரகங்களுக்கு கூட போக முடியும். உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா அறிவியல் மூலியமா கண்டுபிடிச்ச ஒளியின் வேகம் ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வரை பயணிக்க முடியும். இப்போ சூரியனுடைய ஒளி பூமிக்கு வந்து சேர்றதுக்கு எட்டு நிமிடங்கள் இருபது வினாடிகள் ஆகுது. இப்போ ஒரு வேளை பூமியில இருந்துக்கிட்டே சூரியன் கிட்ட இருக்கோம்னு நினைச்சு பாருங்க. நம்ம எண்ணங்கள் மூலியமா உடனே அங்க போயிட்டோம். ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல பயணிச்சு போனாலே பூமியிலிருந்து சூரியனுக்கு எட்டு நிமிடங்கள் இருபது வினாடிகள் ஆகுது. ஆனா நம்ம எண்ணங்களுடைய அலைவரிசையில நம்ம போறப்ப உடனே இது சாத்தியமாகுது. இது எல்லாமே கண்ணால பார்த்து ப்ரூவ் பண்ற விஷயம் கிடையாது. இதெல்லாம் தவசக்தி மூலியமாவோ தியான சக்திகளின் மூலமாவோ அந்த காலத்துல பார்த்த மனிதர்கள் செஞ்சிருக்காங்க. சிவவாக்கியர் கடவுளை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கடவுள் இருக்காருன்னு சொல்றவங்களுக்கும் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் சிவவாக்கியருடைய கருத்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? அவர் பாட்டு மூலியமா நிறைய நல்ல கருத்துக்களை நம்ம மக்களுக்கு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டை கேளுங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன அந்த கால் கோடி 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 இவ்வுலகில் கோடியே. இந்த பாட்டுல என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தர் உடலுக்குள்ளேயே ஒளி வடிவமா கடவுள் இருக்காரு. அதை மறந்துட்டு அவனை தேடி காடு மலை நாடு நகரம்னு மனிதர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்னு சொல்றார். கடைசியா கோடிக்கணக்கான மனிதர்கள் கடவுளை பார்க்க முடியாம இறந்தும் போயிடுறாங்கன்னு சொல்றார். இறுதியா இறைவனை தியானத்தின் மூலியமா மட்டுமே பார்க்க முடியும்னு சொல்றார். அடுத்த பாட்டுல என்ன சொல்றாருன்னா, காலையிலையும் சாயங்காலத்துலேயும் நீரில் மூழ்கி குளிச்சு கடவுளை வழிபடுறதுனால எந்த பயனும் இல்லை. இவர்களை மூடர்கள்னு சொல்றார். ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா நேரத்திலையும் தண்ணிக்குள்ளேயே மூழ்கி கிடைக்கிற தேரையும் தவளையும் முக்தி அடைஞ்சிருக்கா? அதனால காலையில எழுந்திருச்சு கண்களை மூடி தியான நிலைக்கு போகும்போது மட்டும்தான் இறைவனை பார்க்க முடியும்னு சொல்றாரு. அடுத்தது நம்ம திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல வாழ்ற பெரும்பாலான மக்கள் பாவம் செய்யாம இருக்கிறதுக்கு முதல் காரணம் இறை பக்தி தான். நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் இறைவன் பார்த்துக்கிட்டே இருக்கான்னு ஒவ்வொருத்தனுடைய உள் மனசும் அவங்கள எச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தப்பு செய்ய பயப்படுவாங்க. இப்படி ஒரு சிந்தனை ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஆழமா பதிஞ்சிட்டா தப்பு செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பா யோசிப்பாங்க. அப்படி சிந்திக்கிறப்போ தப்பு செய்யறது பெரும்பாலும் தடுக்கப்படுது. அதனால மனிதர்களை நல்வழியில கொண்டு போறது இறைவன். அதனால இறை பக்தி இல்லாதவங்களை தீவினையாளர் என்று திருமூலர் சொல்றார். கடவுளை நம்புறேன்னு சொல்லிட்டு தப்பு செய்யறவங்களை மட்டும் நம்பாதீங்க. ஏன்னா அவங்க எல்லாரோடையுமே ரொம்ப ஆபத்தானவங்க. அடுத்து ஸ்டீபன் ஹாக்கிங், அறிவியலாளர். இவரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். பிரபஞ்சத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். நம்ம பிரபஞ்சம் உருவானதுலேருந்து பூமி வரைக்கும் எல்லாமே உருவாக்குனது இயற்கையான நிகழ்வு என்று சொல்லியிருக்காரு. நிறைய பேர் பூமியை உருவாக்குனது கடவுள் தான் என்று சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அறிவியல் சொல்கிற உண்மை என்னன்னா, சூரியன் உருவாகிறப்போ அதை சுற்றி இருந்த பாறைகள் எல்லாம் ஒன்று சேர்த்து கிரகங்களை உருவாக்குச்சு. அதே மாதிரி இப்படி கோள்கள், சூரியன், அண்டங்களும் நம்ம பிரபஞ்சத்தில் நடந்த ஒரு பெரிய வெடிப்பு காரணமாக தான் உருவாச்சு தவிர இதில் கடவுளுடைய செயல்பாடு எதுவுமே இல்லை. அப்போ அந்த பெரிய வெடிப்பை உருவாக்குனது கடவுள் தானா அப்படின்னு கேட்டால், அந்த பெரிய வெடிப்புக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் முழுசுமே ஒரு வெற்றிடமாக தான் இருந்திருக்கு. அந்த வெற்றிடத்திற்கு காலம் நேரம் எதுவுமே கிடையாது. அதனால இதை கடவுள் உருவாக்கி இருக்க வாய்ப்பு இல்லைன்ட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றார். அடுத்ததா புத்தரை எல்லாரும் கடவுளாக தான் பார்த்துருப்போம். மனித வாழ்க்கையில இருந்து ஆசையே வேணான்னு சொல்லி துறவி வாழ்க்கையில போன ஒரு மாமனிதர் தான் இவர்.
அவரோட அனுபவத்திலையும் ஞானத்திலையும் அவர் சொன்னது என்னன்னா, ஒரு மனிதன் எதுலையாவது பற்று வச்சு ஆசைப்பட்டு அதை அடையணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் அவன் துன்பத்துக்கு ஆளாகிறான். அதனால இதெல்லாம் விட்டுட்டு தியானம் பண்ணுங்க, உங்களை நீங்க உணருங்க அப்படின்னு தான் அவர் பரப்பினாரு. அவர் எப்பவுமே என்னை கும்பிடுங்கன்னு சொன்னதே இல்லை. அவருடைய கொள்கைகளை மட்டும்தான் பின்பற்ற சொன்னார். ஆனா மறுபடியும் அவரையே ஒரு கடவுளாக்கி அவரை கும்பிட்டுட்டு இருக்கிறது தான் ஒரு வேதனையான விஷயம். இனி யாரும் உங்ககிட்ட கடவுள் இருக்காரான்னு கேட்டா இருக்காரு அப்படின்னு பார்க்கணும்னா உங்களுக்குள்ள கடந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ப்ரூவ் பண்றேன்னு சொல்லி கடவுளை பார்த்தேன், அவர் அப்படி பண்ணினாரு, இப்படி பண்ணினாரு, இப்படி இருக்காருன்னு சொல்லாதீங்க. எல்லா கோயில்களுக்கு கீழே இருக்கிற சிலையிலையும் ஒரு கீழே ஒரு தகடு வச்சு அது மூலியமா பிரபஞ்சத்துடைய சக்தியை சேவ் பண்ணி பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கறது தான் சொல்லுவாங்க. அப்போ கோவிலுக்கு போனால் கூட நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது பிரபஞ்சத்துடைய சக்தி தான். இதை புரிஞ்சு நம்ம கோவிலுக்கு போகணும். அதுக்கு தான் கோயில்களை வச்சது. ஆனால் நம்ம கண்ணை திறந்து தப்பான முறையில் வேண்டிக்கிட்டு போயிடுறோம். இன்னும் சில பேர் பைக்கில் காரில் போய்கிட்டே சாமியை கும்பிட்டுட்டு போயிடுறாங்க. கேட்டால் சாமி கும்பிட்டோன்னு சொல்கிறாங்க. இப்படி கைகளை சிக்னலில் காட்டுறதுனால கடவுள் நிலையை அடைய முடியுமா? நீங்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் உங்களுடைய கடவுள் சொன்ன மாதிரி உங்களை நீங்கள் உணர்ந்து தியான சித்தி மூலியமாக தான் கடவுள் நிலையை அடைய முடியும். அப்படி நீங்கள் அடையும் பொழுது கடவுளை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை போன்ற சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் மிக விரைவில் சந்திப்போம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.